பல பெற்றோர்கள் வந்து ஒரு குழந்தைய வந்து எந்த ஸ்கூலில் சேர்த்தலாம் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அவங்க பெற்றோர்கள் இந்த கேள்வி கேட்டு, நான் எந்த ரிஸ்க்குமே எடுக்கக்கூடாது சார், அந்த ஸ்கூல் தான் வந்து என் குழந்தைய ரிஸ்க் எடுத்து படிக்க வைக்கணும், வீட்டுக்கு வந்தால் படிக்கவே கூடாது, படிப்புக்காக நாங்கள் எந்த நேரத்தையும் செலவு பண்ணக்கூடாது, நாங்கள் எதுவும் ரிஸ்க் எடுக்கக்கூடாது, என் குழந்தைக்கு அடுத்தவங்க ரிஸ்க் எடுத்து அதை படிக்க வைக்கணும், அப்படிப்பட்ட ஸ்கூல் வேணும்னு கேட்குறாங்க. சரி, இப்போது சயின்டிஃபிக் அப்ரோச்சில் பார்க்குறப்ப ஒரு பேரண்ட் என்ன நினைக்கிறாங்க, நான் ரிஸ்க் எடுக்கக்கூடாது, ஆனால் என்னுடைய குழந்தைக்கு இன்னொரு இன்னொருத்தர் ரிஸ்க் எடுக்கணும், அதுக்கு வேணால் நான் பணம் கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாங்க. சரி, இப்போ அடுத்த ஒரு கட்டத்தில் நீங்கள் இப்படி ஒரு யோசிச்சு பாருங்கள். உங்கள் குழந்தைய வந்து ரிஸ்க் எடுத்து அவங்க மற்றவங்க ரிஸ்க் எடுத்து படிக்க வைக்கல, அந்த குழை குழந்தைக்கு வந்து ரிஸ்க் கேப்பபிலிட்டி எதையும் வந்து சிக்கலில் சமாளித்தல்ங்கிற ஒரு விஷயமே இல்லாமல் போயிடும். அப்போ இந்த குழந்தைனால புதுசாக எதுவுமே செஞ்சுக்க முடியாது. சமீபத்தில் ஒரு பிரபல பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் சொல்கிறப்ப, பொறுப்பெடுத்த பொறுப்பெடுத்து கொள்ளாத பெற்றோர்களால் தான் பல நிறுவனங்கள் அழிஞ்சிருக்குது. தான் பொறுப்பெடுக்காமல் யாரோ ஒருத்தர் சொல்லிக் கொடுக்கணும், நான் எதுவுமே ரிஸ்க் எடுக்கக்கூடாதுன்னு நினச்சி வளர்த்தப்படக்கூடிய குழந்தைகளால் தான் அந்த நிறுவனங்கள் மிகப்பெரிய நஷ்டத்தில் போய் அந்த நிறு நிறுவனமே ஒழிஞ்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து ஒரு பேரண்ட்ஸ் வந்து தன்னுடைய குழந்தையை வந்து ரிஸ்க் எடுக்காமல் யாரோ ஒருத்தர் சொல்லிக் கொடுக்கணும்னா அந்த யாரோ ஒருத்தர் வந்து சொல்லிக் கொடுக்குற சிலபஸ் வாழ்க்கையாக மாறுமா? அப்போ அந்த சிலபஸ் கூட வந்து ஸ்பூன் ஃபீடிங் சிஸ்டம் சொல்கிறோம். அந்த குழந்தைக்கு வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து பின்னாடி இருந்து பேக் சப்போர்ட் பண்ணி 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 தான் அந்த குழந்தைய வந்து நீங்கள் படிக்க வைக்கிறீங்க, அது படிக்க வைக்கிறாங்க. அப்போ ஒரிஜினலாக வந்து அந்த குழந்தைக்கு வந்து யாருமே வந்து பின்னாடி இருந்து பேக் சப்போர்ட் பண்ணலாம் கொடுக்க முடியாது. அப்போ அந்த குழந்தையினால வளர்ச்சி இருக்காதுங்கிறது சாதாரண நிலை பெற்றோர்களுக்கு புரிவதில்லை. அப்போ இவங்களுடைய டிஎன்ஏ எப்படி வேலை செய்யணும்னா, நான் ரிஸ்க் எடுக்க மாட்டேன், யாரோ ஒருத்தர் ரிஸ்க் எடுக்கணும். இதே மாதிரி டிஎன்ஏ அந்த குழந்தைக்கு ஒர்க் ஆச்சுன்னா என்ன ஆகும்? நான் ரிஸ்க் எடுக்க மாட்டேன், யாரோ ஒருத்தர் ரிஸ்க் எடுக்கணும். வாழ்க்கைங்கிறது வந்து சர்வைவல் ஃபிட்னஸ்ன்னு சொல்கிறோம். வாழ்வதற்கான தகுதி பொருத்தப்பாடு இல்லாத குழந்தைகள் வந்து அந்த குழந்தைகள் எந்த வசதியினால் உருவாக்கப்பட்டதோ அதே வசதியினால் அழிக்கப்படும் அல்லது அழிந்து விடுவாருங்கிறது தான் உளவியல் உண்மை. அப்போ சர்வைவல் ஃபிட்னஸ்னா என்ன? சிக்கலில் கற்றல். ஒரு சமாளிக்கக்கூடிய விஷயத்தை தான் முன்னெடுத்து தன்னே வந்து தானே முன்னாடி சென்று அதை சமாளிக்கக்கூடிய தன்மை. இது இல்லாமல் வந்து பேக் சப்போர்ட் இருக்கும் நினைக்கக்கூடிய பெற்றோர்களுடைய குழந்தைகள் அதே கண்ணோட்டத்தில் தான் இருக்கும். அப்போ டிஎன்ஏ எங்கே ப்ராப்ளம் ஆகுனா, குழந்தையுடைய டிஎன்ஏ பெற்றோர்களுடைய இந்த மாதிரியான தவறான வழிகாட்டுதல், தவறான தன்மையினால அந்த குழந்தைக்கு தன்னுடைய டிஎன்ஏ உருவாக்குறாங்கன்னு அர்த்தம். நான் ரிஸ்க் எடுக்க மாட்டேன், யாரோ ஒருத்தர் ரிஸ்க் எடுக்கணும். இதே குழந்தைக்கு என்ன ஆகும், நான் ரிஸ்க் எடுக்க மாட்டேன், யாரோ ஒருத்தர் ரிஸ்க் எடுக்கட்டும். இன்றைக்கி கோவை, சென்னை அல்லது திருப்பூர் பெருநகரங்களில் வந்து இரண்டாம் தலைமுறையினர் வந்து ஏன் அந்த இண்டஸ்ட்ரியை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்த முடியலன்னா, ரிஸ்க் எடுக்காத பெற்றோர்கள் யாரோ ஒருத்தர் ரிஸ்க் எடுக்கணும்னு நினைச்சு வளர்த்துறது அந்த டிஎன்ஏ ரிஸ்க் எடுக்காத குழந்தைகளை உருவாக்கி கொடுக்கும். அப்போ பள்ளிங்கிறது வந்து அவங்களுடைய கற்றல் திறனை அதிகப்படுத்துறதுக்காகவும் வாழ்க்கை திறனை அதிகப்படுத்துறதுக்கு மட்டுமே இருக்குமே தவிர அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறங்க பேரில் வந்து எல்லாம் சொல்லிக் கொடுத்து இன்னும் இன்னும் பல பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்ககிட்ட கேள்வி கேட்குறாங்க, என்னுடைய குழந்தைய முழுசாக அவங்க பார்த்துக்கணும் சார், பேரண்ட் மாதிரி பார்த்துக்கணும், நாங்கள் பணம் கொடுத்துட்றோம் அப்படின்னா இந்த குழந்தை யாருடைய குழந்தைய வளரும்? அப்போ பெற்றோர்கள் இல்லாத குழந்தை தாங்க. பெற்றோர்னா என்ன? கரெக்ஷன் பண்ணுறது, மாடிஃபை பண்ணுறது. அந்த குழந்தைக்கு நான் ரிஸ்க் எடுக்கிறேன், நீ ரிஸ்க் எடுன்னு சொல்லக்கூடிய நடத்தை வழி முன்னுதாரணமாக இருக்கணும். ஆனால் பெற்றோரே இப்படி நடத்தை வழியில் ஒரு சங்கடப்படக்கூடிய தவிர்க்கக்கூடிய ஒரு பெற்றோராக இருந்தால் பெற்றோராக இருந்தால் அந்த குழந்தை எப்படி ரிஸ்க் எடுக்கும்? அப்போ இதை மாற்றணும். பல பெற்றோர்கள் பெருமையாக சொல்கிறாங்க, சார் ஒரு குழந்தை கொண்டு போய் ஒரு நிறுவனத்தில் சேர்த்திட்டோம்னா ட்ரெஸ்ஸு முதற்கொண்டு அவங்களே வாங்கி கொடுத்துறாங்க சார், நம்ம லீவும் கூட அவங்களே வேனில் கொண்டு விட்டுறாங்க சார், நம்ம எதுவுமே செய்ய வேண்டியது சார், அப்படி இது செய்ய வேண்டியதில்லை அப்படிங்கிறாங்க. இதைத்தான் சமீபத்தில் வந்து ஒருத்தர் சொன்னார், பண்ணை வளர்ப்பு மனிதர்கள்னா பண்ணை வளர்ப்பு மனிதர்கள். அப்போ இந்த பண்ணை வளர்ப்பு மனிதர்களால் என்ன செய்ய முடியும்? இன்னும் சிம்பிளாக சொல்லப்போனால், தொட்டி மீன், மீன் தொட்டியில் வரக்கூடிய குழந்தை ஒரு மீன் குஞ்சு கடலில் போய் நீந்தாது. சரி, அதே மாதிரி மலைப்பகுதி ஆனைகட்டி பகுதியில் ஒரு கலாச்சாரம் இருக்குது. என்னென்னா, ஒரு மாற்று கன்றுக்குட்டி வந்து கொடுத்துட்டோம்னா அந்த கன்றுக்குட்டி வந்து அவங்க காட்டில் மேட்டில வளர்த்தி அது வந்து அது ஒரு கன்றுக்குட்டி போடுறப்ப அந்த தாயும் தாயுடைய கன்றும் கொண்டு வந்து வீட்டில் கொடுத்துருவாங்க, அதுக்கு பில் வாங்கிக்குவாங்க. இப்போ காட்டு மேட்டில் வளர்ந்த அந்த இது வந்து அந்த மாடு அல்லது ஆடு வந்து இந்த நகர்ப்புறத்துக்கு ஒத்து வராது. ஏன்னா இந்த சூழலில் ஒத்து வராமல் அது பல நேரங்களில் வந்து இறந்தே போயிடுது. அப்போ இன்றைக்கி குழந்தைகள் வந்து எதை திட்டினாலும் எடுத்துக்க முடிய மாட்டேங்குது, கமெண்ட் பண்ணால் எடுத்துக்க முடியாது, அல்லது யாராவது அட்வைஸ் பண்ணால் புரிஞ்சிக்க மாட்டேங்குது. ஏன்னா கம்ஃபர்டபுள் ஜோன். ஒரு குழந்தையை வந்து கம்ஃபர்டபுளாகவே வளர்த்த வளர்த்தப்படணும்னு பெற்றோர்கள் நினைக்கிறாங்க. அந்த குழந்தையை கம்ஃபர்டபுளாக வளர்த்துறதுக்கு ஒரு ஏஜென்ட், அந்த ஏஜென்ட் வந்து உங்கள் குழந்தைய கம்ஃபர்டபுளாக வச்சுக்குவாங்களே தவிர டிஸ்கம்ஃபர்ட் அப்படின்னு ஒன்று கிரியேட் பண்ணி சுயத்திறனை உருவாக்க மாட்டாங்கிறது முன்னணி பெற்றோர்கள், முதல் தர பெற்றோர்கள்னு சொல்லக்கூடிய பெருநிறுவன கார்ப்பரேட் பெற்றோர்களுக்கு மட்டும்தான் தெரியுதே தவிர சாமானிய மக்களுக்கு தெரிவதில்லை. அதே மாதிரி இன்றைய இந்த கம்ஃபர்டபுள் கல்வியில் வந்து தொண்ணூறு சதவீத ஆர்ட்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து வேலைக்கு செல்லும் தகுதி இல்லை அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி எண்பது சதவீத இன்ஜினியரிங் படித்த மாணவர்கள் வேலைக்கு செல்லும் தகுதி இல்லை. வேலை தகுதிங்கிறது வந்து சப்ஜெக்டை பாஸ் பண்ணி அதிக மார்க் எடுக்கிறது அல்ல. சமூகத்திறன், ஒருங்கிணைந்து செயல்படும் திறன், அதே மாதிரி புரிந்து கொள்ளும் திறன், புரிந்ததை செயல்படுத்தும் திறன், சொல்லர்த்தம், செயலர்த்தம், மனித நடத்தை, அதே மாதிரி ஃபினான்சியல் டிசிப்ளின் சொல்லக்கூடிய நிதி சார்ந்த ஒழுக்க முறைகள், மணி மேனேஜ்மெண்ட், இதெல்லாம் தெரியாமல் வெறும் சிலபஸை மட்டும் சொல்லி கொடுத்து அந்த சிலபஸை கம்ஃபர்டபுளாக சொல்லி கொடுத்து அதை பாஸ் பண்ண ஒரு குழந்தையினால உலகத்தில் சமாளிக்க முடியாது, சாதிக்க முடியாதுங்கிறது இன்றைக்கி உலகம் புரிந்து கொண்டு வருகிறது. அதனால் வந்து கம்ஃபர்டபுள் ஜோன் அப்படிங்கிறது வந்து பெற்றோர்களுடைய ரிஸ்க் எடுக்காத தன்மையை, தன்னுடைய தன்மையை அந்த குழந்தைகிட்ட செலுத்துறது, அந்த குழந்தைக்கு ஒரு இவர்கள் செய்யக்கூடிய அநீதிங்கிறது தான் நாங்கள் உளவியல் ரீதியாக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். அதனால தான் நாங்கள் வந்து ட்ரூ பேரண்டிங் வச்சுருக்கோம். உண்மை பெற்றோர்கள், உண்மை உண்மையாக சொல்லணும், பொய்யை பொய்யா சொல்லணும். அப்போ இவங்க எல்லாமே பாசிட்டிவ்ங்கிற பேரில் வந்து நிறைய அந்த குழந்தைக்கு வந்து வசதி ஏற்படுத்தி கொடுக்கும்போது அந்த குழந்தை நெகட்டிவாக தான் வளரும். எந்த சூழ்நிலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத குழந்தையாக வந்துடும். இதை வந்து பெற்றோர்கள் புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து இதுக்கான ஒரு கன்சல்டன்சி வேணும் வரையில் அந்த குழந்தைகள் அந்த எல்லையை தாண்டி இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயிடுறாங்க. இன்றைக்கி வந்து நாற்பது வயசு வரைக்கும் வேலைக்கு போகாதவங்க இருக்காங்க. காரணம், இவங்க கம்ஃபர்டபுள் ஜோன்லேயே படிக்க வச்சுருக்காங்க. இதை மாத்துறதுக்கு தான் ட்ரூ பேரண்டிங்னு வச்சுருக்கோம். பெரு நிறுவனங்கள் சொல்லக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் உள்ளவங்களுக்கு வந்து கார்ப்பரேட் பேரண்டிங்னு வச்சுருக்கோம். அதே மாதிரி சில குழந்தைகள் வந்து அவங்களுடைய ஏதோ ஒரு சூழல்னால வந்து கல்வியில் சரியான முறையில் அவங்களால சாதிக்க முடியலன்னா அது தெரப்பியூட்டிக் பேரண்டிங்னு வச்சுருக்கோம். ஸோ பாசிட்டிவ் பேரண்டிங்கிறது குழந்தையை வந்து கம்ஃபர்டபுளாக வளர்த்தி நெகட்டிவான சைல்டை உருவாக்கக்கூடியது. பாசிட்டிவ்ங்கிறது வந்து குழந்தை ஒரு ஆறு வயசு வரைக்கும் தான் அந்த பாசிட்டிவ்லாம் கரெக்ட். அதுக்கப்புறம் வந்து ட்ரூ பேரண்டிங்கை மாறணுங்கிறது தான் எங்களுடைய mind set knowledge M S K life clinic ஃபவுண்டேஷனுடைய குழந்தை வளர்ப்பு உளவியலாக இருக்கிறது.